எங்கள் தலைவருக்கும், எங்கள் தலைவர் இல்லை, நம்ம தலைவருக்கு அம்மா சிலை வச்சதுக்கு எங்கள் கையால் பிரசாதம். அம்மா செல்ல பிள்ளைங்களே எல்லாரையும் கூப்பிடுற மாதிரி தலைவர் எல்லாரும் பாசமாகறாங்க. ரொம்ப நன்றிங்கம்மா. இன்றைக்கி தான் எங்கள் தலைவர் மூலமாக உங்களை சந்திக்க வாய்ப்பு கிடைச்சது. எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி ஒன்றியத்தின் சார்பாகவும் அனைத்து கேப்டன் விசுவாசிகள் சார்பாகவும் அம்மா வந்து தலைவரை அம்மா அப்பான்னு பாசமாக கூப்பிட்றதின் சார்பாகவும் எங்களுடைய நன்றி கடனை நாங்கள் செலுத்துகிறோம்.
இந்தாங்க. ரொம்ப நாளாக பெருமாள் எங்ககிட்டயே இருந்தார். உங்கள் கைக்கு வரணுன்ட்டு தான் இருந்திருக்கார்.
ஓ
3 மாதம் கழிச்சு திருப்பதியிலேருந்து வருஷம் வருஷம் வாங்கிட்டு வருவோம். அது என்னவோ உங்கள் இதுக்கு வரணும்னு தான் அவர் ஆசைப்பட்டிருக்காரு.
ம் சரி, அப்படியே சாப்பிட வச்சிருங்க. சேர் மேலே உட்காந்துட்டு. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன். நம்ம அண்ணா கந்திலிருந்து வந்திருக்காங்க. அண்ணா விஸ்வநாதனா பேர்?
யோகனா.
யோகநாதனா? நம்ம யோகநாத அண்ணா வந்திருக்காங்க. வந்தது மட்டும் இல்லாமல் ஐயா எவ்வழியோ அவ்வழியோ அவரும் அன்னதானத்துக்கு என்ன தேவையோ அது வந்து நமக்கு இப்போ பண்ணியிருக்காரு. ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது. நம்ம ஒரு நேரம் ஒருத்தர் சாப்பாடு கொடுக்குறோம் அப்படின்றது அது பெரும் கஷ்டம். ஆனால் நாளைக்கு நடக்க போகிறதுல எங்களுடைய ஒரு பங்களிப்பு இருக்கட்டுமா அப்படின்னு சொல்லி அண்ணார் வந்து கொடுத்துருக்கிறாரு. அதுக்கு முதல்ல நம்ம நன்றி தெரிவிச்சுக்கலாம். இதெல்லாம் தாண்டி அம்மா வந்து அப்பாவா நீங்கள் நினச்சி வச்சதுல எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். அந்த சந்தோஷம் வெளிப்படுத்துறதுக்காக வந்து இந்த மரியாதைகள் செஞ்சுருக்காங்க. இது எல்லாம் எனக்கு சேர்ந்ததல்ல, அப்பாவுக்கு சேர்ந்தது. அவர் மூலிமா எனக்கு இந்த மரியாதை கிடைச்சிருக்கிறதுக்கு நான் கோடி புண்ணியம் பண்ணியிருக்கணும். அதே போல் இந்த வீடியோஸ் பார்க்குறவங்க எல்லாருமே சரி, எல்லாருமே ஐயாவுடைய மகா கும்பாபிஷேகத்துக்கு வந்து கலந்துக்குங்க. அவருடைய ஆசையும் அருளும் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இது எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் காட்டாகர் என்ற கிராமத்தில் நம்ம சந்தூர் கூட்ரோட் வழி தான் நம்ம கோயில் அமைச்சிருக்கிறோம். ஐயா வந்து நாளைக்கு கும்பாபிஷேகம் நடக்க போது அனைத்து நல்ல உள்ளங்களும் அனைவரும் வந்து கலந்துக்குங்க. எல்லாருக்குமே என் மனமார்ந்த நன்றிகள் பல. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வாழ்க கேப்டன், வளர்க தேமுதிக. இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே என்று தலைவர் அவர்களின் வார்த்தைக்கிணங்க எங்களால் இயன்ற காரியங்கள் ஏதாவது சிறு தொன்றுன்னா எங்களால் முடிஞ்சது செஞ்சுட்டு வரோம். அதாவது பெரிய பெரிய நிகழ்ச்சி செய்யலைனாலையும் எங்களால் முடிஞ்சது ஒரு சிறிய அன்னதானம் 10 பேருக்காவது செய்யணுன்றது தலைவர் சொன்ன வாக்கில் அவர் வழியில் இறந்தும் இன்னைக்கு யானை இருந்தாலும் 1000 பொன், இறந்தாலும் 1000 பொன் என்று சொல்வார்கள். அதை விட சிறப்பாக தகுதி படைத்த எங்களது கேப்டன் இதற்கு முன்னாலும் இது போல ஒரு தலைவரும் மனிதரும் பிறக்க முடியாது, அவருக்கு பிறகும் பிறக்க முடியாது. எப்படி கிபி கிமு என்று கிறிஸ்துக்கு முன் கிறிஸ்துக்கு பின் என்று வந்ததோ, இந்த கலியுகத்தில் கேப்டன் அவர்களுக்கு முன் கேப்டன் அவர்களுக்கு பின் என்றுதான் எந்த ஒரு காரியத்தையும் சொல்லக்கூடிய அளவுக்கு வாழ்ந்து காட்டியவர். இறந்தும் இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 65 நாள் ஆக போகுது. இன்னைக்கு வரையும் அன்னதானம் சிறப்பாக நடந்துட்டு இருக்கு தலைமை கழகத்தில். அதே மாதிரி பல இடங்களிலும் எந்த தலைவருக்கும் எந்த ஆன்மீகவாதி கூட இல்லாத ஒரு சிறப்பு தலைவருடைய மறைவில் அனைத்து கிராமங்கள் வகையில் கிராமத்து வரையும் அன்னதானமும் அவருடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியும் நடந்துகிட்ருக்கு. இன்னைக்கு வரையும் 65 நாள் கடந்து இது ஒரு வருஷம் ஆனால் கூட இது தொடர்ந்து நடக்கும். இதுக்கெல்லாம் மணிமகுடமாக வந்து அம்மா வந்து நியூ இயருக்கு முன்னாடி நாளே போயிட்டு அந்நியார் வந்து புரட்சி அந்நியாரை சந்தித்து அவங்களுக்கு ஆறுதல் தெரிவித்து தலைவருடைய இது எல்லாரும் வந்து கோயிலுக்கு போயிட்டு நமக்கு ஏதாவது நடக்கணும், அந்த வருஷம் நல்லா இருக்கணும்னு வேண்டுவாங்க. ஆனால் அம்மா வந்து அவங்கள நான் தொடர்ந்து பார்த்துட்ருக்கேன், யூடியூப்லேயும் அவங்கள தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அந்த இடத்துக்கு போயிட்டு தலைவருக்கு அஞ்சலி செலுத்தி அந்த நள்ளிரவில் தலைவருடைய கோவிலில் அஞ்சலி செலுத்திட்டு வந்த உடனே அன்றைக்கி மறுநாள் வீடியோ போட்டிருந்தாங்க. நான் சென்னையிலேருந்து வந்தேன், எல்லா சாமிக்கு இப்போ தான் நான் குளிச்சுட்டு செய்ய போகிறேன்னு அன்றைக்கே அறிவித்தாங்க. தலைவருடைய சிலையை நிறுவி நாளைக்கு சிறப்பாக, அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு தேமுதிக சார்பாக அட்வான்ஸ் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
ஐயோ அண்ணா,
அவரோட பிறந்த நாளில் எங்கள் தலைவருக்கு வந்து கும்பாபிஷேகத்தை வச்சுருக்கிறது எங்களுக்கெல்லாம் மிகவும் சந்தோஷம். நாளைக்கு என்னால் வர முடியாத காரணத்தினால இன்றைக்கே வந்து தலைவருக்கு தேவையான பூஜை பொருட்களும் எங்களால் முடிஞ்ச ஒரு அன்னதானத்துக்கு ஒரு கைங்கரியம் செஞ்சுருக்கோம். இந்த நிகழ்ச்சி நீங்கள் தொடர்ந்து செய்யணுமா. அதே மாதிரி அவருடைய ஆலயத்தை உங்களுடைய காட்டாகரம்மன் ஆலயத்தில், ஓம் சக்தி அம்மன் ஆலயத்தில் தலைவருக்கு ஒரு இடம் கொடுத்து, அதே போல் சிவன் சுவாமிக்கு முன்னாடியே ஒரு அன்னதான கூடத்தையும் பிரம்மாண்டமாக நீங்கள் சொன்னது மாதிரி கடன் பட்டாவது ஆன்மீகத்தை வளர்க்கணும்னு அருள் திரு அம்மா மேல்மருவத்தூர் அடிகளார் அவர்கள் சொல்லுவார்கள்.
கண்டிப்பாண்ணா,
கடன் பட்டாவது ஆன்மீகத்தை வள மகனே, அதுக்கான பலன் உனக்கு கிடைக்கும்னு அந்த வழியை நீங்கள் ஃபாலோ பண்ணி இதை ரொம்ப செஞ்சிட்ருக்கீங்க. எங்கள் கட்சிக்கார அளவுக்கு செய்ய முடியாத கூட நீங்கள் செஞ்சுருக்கீங்க. எங்களுக்கு அதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னே தெரியல. இங்கே பார்த்த உடனே மனம் மகிழ்ந்து விட்டது. அதாவது சில பூஜைகளுக்கு ஒசரம் இது பண்ணியிருந்தாங்க, எங்களுக்கு ஒசரம் தலைவருடைய அஞ்சலி செலுத்துறதுக்கு அவருக்கான பூஜை செய்யறதுக்கு அனுமதி கொடுத்தா உங்களுக்கு ரொம்ப நன்றி. எனக்கு மேற்கொண்டு பேச வரல, வார்த்தைகளால் சொல்கிறத விட எங்களுடைய கண்ணீரால் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நாளைக்கு வந்து நம்ம சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தேமுதிக நிர்வாகிகளும் இதற்கு ஆதரவு தந்து இந்த கும்பாபிஷேக விழாவை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அம்மா மண்டல பூஜையில் கண்டிப்பாக ஒரு நாள் எங்கள் மாவட்டத்தின் சார்பாக நாங்கள்லாம் கலந்துக்கிறோம். கந்திலி ஒன்றியத்தின் சார்பாகவும் திருப்பத்தூர் மாவட்டத்தின் சார்பாகவும் நன்றிம்மா.
நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. ரொம்ப ஒரு நான் எப்பயுமே சொல்லுவேன் இல்லைங்களா, நாம் இருக்கோம் அப்படின்றதுக்கு பணம், காசு, பொன், பொருள் ஏதாவது புகழெல்லாம் தாண்டி ஒரு அன்பு உள்ளம் நாம் தேடுவோம். அந்த மாதிரி தான் ஐயாவுடைய தொண்டர்களும் எனக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. நீங்கள் செய்யுங்கம்மான்னுட்டுன்னு அந்த 48 நாள் மண்டல பூஜை எப்படி கும்பாபிஷேகம் நடந்தாக்கா 48 நாள் மண்டல பூஜையும் நடக்கும் இல்லையா? அது போல் எனக்கு கண்டிப்பாக வார்த்தைகள் இல்லை. இந்த அன்பு உள்ளங்களை கொடுத்த ஐயா அவர்களுக்கும் இன்னைக்கு தெய்வமாக காட்சி கொடுத்துட்ருக்கிறாரு. அவர் கண்டிப்பாக இன்னும் ஒரு ஆத்மா இன்னும் நல்லது செஞ்சு இந்த இடத்துல இன்னும் பேரும் புகழமா மக்களுக்கு என்னைக்கு குறையில்லாத அன்னதானங்கள் நான் கொடுத்துட்டு இருக்கணும் மட்டும்தான் ஐயாவை இந்த தருணத்தில் நான் அவருக்கு பாதத்தில் வேண்டுதலாக வச்சுக்கிறேன். ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். தனக்கு என்ன ஒதுங்கி போகிறவங்கள தான் நான் பார்த்துருக்குறேன். ஆனால் இப்படி தேடி வந்து செய்கிற ஒரு கட்சின்னும் போது இந்த கட்சியெல்லாம் தாண்டி ஒரு விஷயம்னாக்கா இந்த மாதிரி ஒரு அன்பு உள்ளவங்க தான் என்னால் சொல்ல முடியும். உண்மையாகவே இது பெரும் மகிழ்ச்சியாக இருக்குது. அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள் பல. நன்றி, வணக்கம்.